வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சஷ்டியினுடைய இந்த சனிக்கிழமையில் இந்த கந்தன் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய பல நாள் கஷ்டங்களுக்கும் சரி, உன்னுடைய பல நாள் குழப்பங்களுக்கும் சரி, ஒரு முடிவினை கொண்டு உன் அப்பன் வந்திருக்கின்றேன். இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள நினைப்பது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இந்த கந்தனின் அருள் உனக்கு எப்பொழுதும் நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் முருகன் உன்னோடு நின்று உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை மறந்து விடாதே. நான் உன்னை தேடி வந்து ஒரு உண்மையை எடுத்துச் சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற சந்தோஷங்களை நீ எப்பொழுதுமே முழுமையாகவும் மன நிறைவோடும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் இந்த கந்தன் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கென்று நான் வருகின்ற இந்த தருணங்களை நான் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் உனக்கென்ற உண்மைகளை நான் நிச்சயமாக நடத்தி சொல்வேன். உனக்கென்ற நம்பிக்கையை நான் நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்வேன் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. கந்தன் சஷ்டியின் விடியலில் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கின்ற ஒரு பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாகத்தான் இருக்க முடியும். இத்தனை நாளும் என் பிள்ளை கடந்து வந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நான் என்ன கொடுக்கப் போகிறேன் என்பதனை பற்றி சற்று சிந்தித்துப் பார். உன்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த விஷயத்தை நடத்தப் போகிறேன் என்று சற்று கவனமாக நீ உன்னித்து யோசித்துப் பார். என்னவென்றும் ஏதுவென்றும் எதையுமே நாம் தர நினைக்கும் பொழுது அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை புரிந்து கொள். நடந்து முடிந்ததற்காக நாம் வருந்தாமல் இனிமேல் கந்தன் அருளோடு உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருந்து நடத்துவதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது. கந்தனிருந்து கொடுப்பதை ஒரு நாளும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று தவிர்க்க முடியாது. நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்படி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அதுபோல உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு வேண்டிய நன்மைகளை நிறைவாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதுதான் உண்மை.
நீ வேண்டிய விருப்பங்கள் அத்தனையையும் வேண்டியபடி மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. இந்த கந்தன் உனக்கு எப்பொழுதுமே முன்னின்று உனக்கான வெற்றியை வழி நடத்தி தருவது என்னுடைய கடமை அல்லவா? எந்த இடத்திலும் நான் உன்னை எப்பொழுதும் விட்டு விடுவதும் கிடையாது. ஒரு நேரத்திலும் என் பிள்ளையை வேண்டாம் என்று நான் தள்ளிவிடுவதும் கிடையாது. நீ தவறுகளையே செய்தாலும் நீ என்னுடைய பிள்ளையாகத்தான் எப்பொழுதும் இருப்பாய். நீ எப்பேற்பட்ட கஷ்டங்களுக்குள் இருந்தாலும் நான் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வருவேன். மற்றவர்களுக்கு கஷ்டங்களை நீ கொடுத்தாலும் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்த நான் எப்பொழுதுமே முன் வந்து கொண்டிருப்பேன் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு தரக்கூடிய எல்லாமும் உன்னை சரியாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியானபடி உனக்கு வெற்றியை கொடுத்து உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையை உறுதியாக மாற்றட்டும். அப்பன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிலையாக நிறுத்தி வைக்கட்டும். அதிசயங்களை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கட்டும். நிலையில்லாத விஷயங்கள் என்றும் நிறைவில்லாத விஷயங்கள் என்றும் என்ன இருந்தாலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ளும் நேரம் அத்தனைக்கும் உனக்கு எல்லா மாற்றங்களும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்குமான விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை கொடுப்பதை என் பிள்ளை கட்டாயமாக என்னவென்று நீ உணர்ந்திடுவாய். கந்தன் எதை நடத்தினாலும் அதிலிருந்து உனக்கு ஒரு உண்மையை நான் நிச்சயமாக எடுத்துச் சொல்வேன். இதிலிருந்து ஒரு வெற்றியை நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். நல்ல நேரம் வரும் பொழுதும் சரி, நல்ல மாற்றங்களை தரும் பொழுதும் சரி, நான் உன்னோடு நின்று உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே என் பிள்ளை சட்டென்று ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதை விட அதில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்னவென்று சரியாக உணர்ந்திட முயற்சி செய்ய வேண்டும். எதையுமே விட்டுவிடாமல், எந்த தருணங்களையும் என் பிள்ளை தொலைத்து விடாமல் உனக்கென்று நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் நேரம் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி பெருமகிழ்ச்சி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனநிறைவான விஷயங்களும் தெளிவான உண்மைகளும் என்றுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
நல்ல தருணத்தை எதிர்பார்க்கும் பொழுது, மிகப்பெரிய வெற்றியை என் பிள்ளை நீ உறுதிப்படுத்தும் பொழுது அத்தனையும் உனக்கு வேண்டியதை எல்லாம் வேண்டியபடி சொல்லிக் கொடுக்கும். சஷ்டியின் விடியலில் கந்தன் உன் இல்லம் தேடி வந்து விட்டது மட்டுமல்லாமல் இன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை நடத்துவதை நான் உனக்கு கண்கூடாக காண்பித்து கொடுப்பேன். நீயே கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும். நீயே யோசித்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாகவும் தெளிவாகவும் என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன் முன்னால் நின்று உனக்கு நான் நடத்துவதை என்னவென்று என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு போதும். நீ எதையும் என்னிடத்தில் எடுத்துச் சொல்வதாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயத்தையும் என் முன்னால் நீ நடத்தி சொல்வதாக இருந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடி ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னுடைய நிலை, உன்னுடைய மனநிலை ஒவ்வொன்றும் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாகவே எடுத்துச் சொல்ல வேண்டும். நீ எந்த இடத்தில் கலங்கி நின்றாலும், எந்த இடத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயங்களை நீ கைவிட்டாலும் சரி, அந்த இடத்தில் நின்று உன் அப்பன் உன்னை கை தூக்கி விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ என் வார்த்தைகளை கேட்கும் பொழுதெல்லாம் மனதிற்குள் உனக்குள் ஏதேனும் தேவையற்ற சிந்தனைகள் இருந்திருக்கும் என்றால் அந்த சிந்தனைகளை எல்லாம் முதலில் தூக்கி எறிந்துவிடு. உன்னுடைய மனதிற்குள் தேவையற்ற விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்குமானால் முதலில் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு நடப்பதை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பது இந்த கந்தன் நான் அல்லவா? நீ விரும்பியதை எல்லாம் உன் வாழ்க்கையாக மாற்றிவிட வேண்டியது உன் அப்பன் என்னுடைய பொறுப்பல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் கலங்கி எதற்காகவும் வருந்தி தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் தொலைத்து நீ துன்பப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் சரியாக நடத்தி தராமல் எங்கும் செல்ல மாட்டேன். சஷ்டியின் விடியலில் நான் உன்னை தேடி வந்து விட்டேன் என்றதுமே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? நான் நல்ல மாற்றங்களை உனக்கு கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாற வேண்டிய நேரம், நீ விரும்பியது போல எல்லா விஷயங்களையுமே உனக்கு சரியாக கொடுக்க வேண்டிய நேரம். நீ நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து இனிமேலும் வருத்தம் கொள்ளாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் மேலும் மேலும் உனக்கு சிறப்பான உண்மைகள் பல நடக்கும். மேலும் மேலும் உனக்கு சிறப்பான பல விஷயங்கள் உன் முன்னால் நின்று உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத வெற்றி உன்னை தேடி வரும் காலம். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை வருந்திக் கொண்டிருக்காமல் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் சரியாக பெற்றுக்கொண்டோம் என்று நினைத்து என் குழந்தை நீ மகிழ்ச்சியோடு இரு.
எந்த இடத்திலும் உன்னை கை தூக்கிவிட நான் வருவேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு கை கொடுக்க உன் கந்தன் நான் வருவேன். யார் என்ன சொன்னாலும் யார் எதை பற்றி பேசினாலும் இனிமேல் இந்த வாழ்க்கை நீ விரும்பியது போல உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும். உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனையிலும் நீ விரும்புகின்றபடி உன் வாழ்க்கை மாறத்தான் போகின்றது. கந்தனின் அருளாசிகளோடு உனக்கு எல்லா விஷயங்களும் மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்கத்தான் போகிறது என்பதனை மறந்து விடாதே. நான் சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக மாறட்டும். நீ எதிர்பார்த்தது அத்தனையும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கட்டும். நல்லது நடக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இனி எப்பொழுதும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.